Lions International District 324N சார்பாக ஆசிரியர் தின விழா. Lions Club Guindy labour colony உயர்நிலைப் பள்ளியில் 6-9-2024 அன்று ஆசிரியர் தின விழா மிக சிறப்பாக அரங்கேறியது.
பேரையும் இயற்கை ஆசீர்வதிக்கட்டும். வருக வருக என வரவேற்பதில் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும்.
பள்ளி ஆசிரியர் திருமதி எஸ். மரியசெல்வம் அவர்கள் இந்த ஆசிரியர் தின விழாவிற்கு மாவட்ட பொறுப்பாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டார். மாவட்ட ஆளுநர் 324N MJF Ln.K.R. Jayakumar அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் டாக்டர் டி. விஸ்வநாதன் அவர்களும் அறிவியலாளரும் பத்திரிகையாளரும் சமூக செயற்பாட்டாளரும் கல்வியாளருமான டாக்டர் இ.கே.தி. சிவக்குமார் அவர்களும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தனர். இவ்விழாவில் கல்வி பணியில் சிறப்பான சாதனை புரிந்தோருக்கு 324N மாவட்டத்தின் சார்பில் கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதற்காக இந்த நிகழ்வில் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் சுயநிதி பிரிவின் கீழ் வரும் பள்ளிகளிலிருந்தும் நிதி உதவி பெறும் வெவ்வேறு 10 பள்ளிகளில் இருந்தும் 100க்கும் அதிகமான ஆசிரியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இவர்களின் ஒழுக்கம், கல்வி தகுதி, பணிச்சிறப்பு, செய்த சாதனை இவற்றின் அடிப்படையில் விருதாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழ்தாய் வாழ்த்துக்கு பின் நிகழ்வுகள் அரங்கேறின. ஆசிரியர் தின விழாவின் மாவட்ட பொறுப்பாளர் லயன் எஸ். மரியசெல்வம் வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். தனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக மாவட்ட ஆளுநருக்கு தன் நன்றிகளை தெரிவித்தார். சிறப்பு விருந்தினரும் 324N மாவட்ட ஆளுநரும் பள்ளி தாளாளரும் செயலாளருமான MJF Ln.K.R. Jayakumar அவர்கள் பள்ளி வரலாற்றை எடுத்துரைத்தார். சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் மாணவர்களுக்காக 60 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பள்ளி தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது என்பதை விளக்கினார். கல்வி பணியோடு மாணவர்களுக்கு இணை செயல்பாடுகள், கலைகள் இவை பயிற்றுவிக்கப்படுகின்றன என்பதை தெரிவித்தார். அரசு பள்ளிகளுக்கும் மாநகராட்சி தம் கீழ் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் மட்டுமே பாராட்டி சிறப்பு செய்கிறது. நிதி உதவி பெறுகின்ற பள்ளி ஆசிரியர்களின் திறமைகள் போற்றப்பட வேண்டும், அவர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த விழா என்பதை தெளிவுபடுத்தினார்.
இந்த விழா என்பது வருடா வருடம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிற விழா. கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் திரு மன்னர் ஜவஹர் மூலமாக அன்றைக்கு 30 ஆசிரியர் பெருமக்களுக்கு நாங்கள் சிறந்த நல்லாசிரியர் விருதை கொடுத்தோம். இந்த வருடம் திரும்பவும் அந்த வாய்ப்பு எங்கள் பள்ளிக்கும் எங்கள் மாவட்டத்துக்கும் கிடைத்திருக்கிறது. அதுவும் நான் ஆளுநராக இருக்கும்போது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்றதுக்கு உதாரணம் ஆசிரியர் பெருமக்களாகிய நீங்கள். நீங்கள் இல்லையே இன்றைக்கு சமூகம் இல்லை. இன்றைக்கு நமக்கு எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்கிறோம். ஆனாலும் நம்ம என்ன சொல்றோம்? குரு பிரம்மா விஷ்ணு எல்லாம் சொல்றோம். நம்முடைய கடவுளுக்கு அடுத்தபடியாக ஆசிரியர் தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடுகிறோம். கடவுளுக்கு அடுத்ததாக நமக்கு ஆசிரியர் தான் கொண்டாடுகிறோம். இந்த ஆசிரியர் பெருமக்கள் உங்களால தான் இந்த சமூகம் இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு சுமார் 10 பள்ளியினுடைய ஆசிரியர்களை வரவைத்து நாங்கள் இன்று நல்லாசிரியர் விருதை கொடுக்கிறோம். K K Nagar Nirmala school Pillar, Annapoorani school Saidapet, Ganapathi middle school Saidapet, Advent Christian middle school Guindy, Francis Xavier high school Little Mount, Ahobilamadam high school West Mambalam, Kesari high school Mylapore, Sacred Hearts high school Mylapore, Advent Christian high school Velachery, Lions Club of Guindy. மொத்தம் 10 ஸ்கூல்ல இருந்து டீச்சர்ஸை நாங்கள் தேர்ந்தெடுத்து பண்றோம். இது எப்படி தேர்ந்தெடுத்துன்னு கேட்டீங்கன்னா, சுமார் ஒரு 100 டீச்சர் இருந்து நாங்க அவங்களுடைய பயோடேட்டா கலெக்ட் பண்ணோம். அந்த பயோடேட்டா கலெக்ட் பண்ணி அதுல இருந்து 40 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இங்க அவார்டு கொடுக்குற அத்தனை பேரும் MA, BA, BEd முடிச்சவங்க தான். வேற யாரையும் நாங்க தேர்ந்தெடுக்கல. அவங்களுடைய சர்வீஸ் குவாலிட்டி என்ன பார்த்தோம்னா, அவங்களுடைய சர்வீஸ், அவங்க எப்படி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஒழுக்கம். இன்னொன்னு, அவங்க எல்லாம் பிரைவேட் ஸ்கூல் இருக்கிற டீச்சர் யாருக்குமே நாங்க அவார்டு கொடுக்கல. எல்லாமே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அவங்கள தான் நாங்க ரெக்கக்னைஸ் பண்றோம். பிரைவேட் ஸ்கூல்ன்றது ஒரு மேனேஜ் வந்து பணம் வாங்கிட்டு பசங்க சொல்லி கொடுக்குற ஸ்கூலை நாங்க என்கரேஜ் பண்ணல. அது சில பேருக்கு வருத்தமா கூட இருக்கலாம். ஆனா எங்களுடைய நாங்க எடுக்கப்பட்ட தீர்மானம், இந்த ஸ்கூல் இந்த டீச்சர்ஸ் தான் நம்ம அவார்டு கொடுக்கணும் அவங்களுக்கு, மற்றவங்களை கூப்பிட்டு நம்ம அவார்டு கொடுக்க கூடாது. ஏன்னா அடித்தள மக்களை படிக்க வைக்கிறது நீங்க தான். ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல பணம் இருக்கும் படிக்கிறான், அந்த டீச்சர் பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க. ஆனா இந்த ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்கன்னா அரசாங்க பள்ளியும் அரசாங்கத்தால் உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால தான் நான் அதை முடிவு பண்ணோம். அந்த மாதிரி ஸ்கூல்ல வந்திருக்கிற டீச்சரை அந்த 10 ஸ்கூல் டீச்சர்ஸை நாங்க செலக்ட் பண்ணி 100 பேருக்கு அப்ளிகேஷன் வாங்கி இன்னைக்கு 40 பேரை நாங்க பண்ணியிருக்காங்க.
ஸோ நமக்கு நேரம் இல்லாதனால நிறைய பேசுறதுனால நமக்கு வைஸ் சேலஞ்சர் விஸ்வநாத் சார் இருக்காரு, EKT Sivakumar sir இருக்காரு, மணிலால் சார் இருக்காரு, இவங்கெல்லாம் பேசி இருக்கிறதுனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர் டாக்டர் டி. விஸ்வநாதன் மிக சிறப்பாக உரை நிகழ்த்தினார். முன்னதாக அவரை பற்றி பள்ளி ஆசிரியர் லயன் கே. கற்பகம் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இன்றுள்ள பள்ளி சூழல், ஆசிரியர்களுக்கு இருக்கின்ற அழுத்தங்கள், மாணவர்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு தடைகள், கற்றலை கடினமாக்கும் காரணிகள், இவற்றில் இருந்து நாம் மீண்டு வருவதற்கான வழிகள், தன்னுடைய பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக அனுபவங்கள், மேனாள் பாரத குடியரசுத் தலைவர் ஏவுகணை நாயகன் APJ Abdul கலாமுடன் தமக்கிருந்த 30 ஆண்டு கால நெருக்கம், அறிவியல் பிரிவில் தான் செய்த ஆராய்ச்சி பணிகள், செய்து வருகின்ற பணிகள் இவற்றையெல்லாம் விரிவாக விளக்கி இந்த பள்ளி என் இதயத்திற்கு நெருக்கமானது என்று உருக்கமாக குறிப்பிட்டு, நீங்கள் அழைக்கும் போதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு என்னால் இயன்றதை கற்பிப்பேன் என்ற உறுதிமொழியை அளித்து விருது பெற உள்ள அத்தனை ஆசிரியர்களையும் வாழ்த்தினார்.
இந்தியாவின் வளர்ச்சி கடந்த 80 ஆண்டுகளில் மிக சிறப்பாக வந்திருக்கின்றது. அதற்கு காரணம் யார்? அரசியல்வாதிகளா? ஆசிரியர்கள் தான் காரணம். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். ராமேஸ்வரத்திலே ஒரு கிராம பகுதி, பின்தங்கிய பகுதியிலே படித்து, பள்ளியில் படித்து இன்று உலகத்திலேயே மிக சிறந்த விஞ்ஞானியாக வந்திருக்கிறார் அப்துல் கலாம் என்றால் அது அவருடைய ஆசிரியர்கள் தான் காரணம் என்று அவரே பலமுறை சொல்லியிருக்கின்றார். விழுப்புரத்திலே ஒரு கிராம பள்ளியில் படித்து, அரசாங்க பள்ளியில் படித்து இன்று உலகமே திரும்பி பார்க்கும் அளவில் சந்திரனை தெற்கு பகுதியில் சந்திராயனை இறக்கிய ஒரு மாணவன் விழுப்புரத்தை சேர்ந்த கிராம பள்ளியைச் சேர்ந்த வீரமுத்துவேல் என்கின்ற மாணவன். அவரை உருவாக்கியது அவர்கள் பள்ளி ஆசிரியர்கள். எனவே ஆசிரியர்கள் பணிதான் மிக சிறந்த பணி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா ஜாபும், டாக்டராக இருந்தாலும், இன்ஜினியராக இருந்தாலும், அட்வொகேட்டாக இருந்தாலும், ஜட்ஜாக இருந்தாலும், போலீஸாக இருந்தாலும், IAS இருந்தாலும் அவர்களை உருவாக்கியது ஆசிரியர்கள். ஒரு சினிமா நம்முடைய பிரெயினில் எத்தனை ஜிபி மெமரி ஆக்குப்பை பண்ணுது தெரியுமா? 5 GB. உங்கள் மொபைல் ஃபோனில் கூட ஜிபி கணக்கு தெரியும். அது மாதிரி ஒரு 50 சினிமா 100 சினிமா பார்த்தீங்கன்னா உங்கள் பிரெயின் ஃபுல்லாக சினிமா தான் ஆக்குப்பை பண்ணிருக்கோம்.
இன்னைக்கு காலையில் நடந்த பாடத்தில் நம்ம கேள்வி கேட்கும்போது ஸ்டூடெண்ட்னால பதில் சொல்ல முடியல. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்த சினிமாவில் கேள்வி கேளுங்க, கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. Why? It's a visual impact. He give preference to learning. பிரெயினில் அது ரொம்ப டீப்பாக பதிஞ்சிருக்கு. அதனால் நாம் மாணவர்களுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸை வேல்யூ எஜுகேஷன் மூலமாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒன் டைம் ரெண்டு டைம் சொல்ல போகிறோம். இப்போ மிகப்பெரிய ஆபத்து நம் மாணவர்களுக்கு என்ன இருக்குன்னா மொபைல் ஃபோன்ஸ். அது ஒரு வரப்பிரசாதம் நமக்கு கிடைச்சது. இந்த 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய ரெவல்யூஷன் என்று சொல்லலாம் கம்யூனிகேஷன்ஸ் தான். அந்த கம்யூனிகேஷன் ரெவல்யூஷன் பாசிட்டிவ் சைட் பயன்படுத்தாம அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து தவறான வழியில் பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு மாணவனும், ஏன் மாணவன் மட்டுமல்ல, 90 வயது ஆகிய பெரியவர் கூட ஒரு நாளைக்கு பல மணி நேரத்தை மொபைலில் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதிலிருந்து நாம் மாணவர்களை விடுபடுத்த வேண்டும். இந்த பள்ளியை இன்று முதல் எனது இதயத்தில் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டும் என்றாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். எனவே என்னை அணுகுங்கள். என்னை தைரியமாக உங்கள் ஆசிரியர்கள் மூலமாக என்னை கான்டாக்ட் செய்யுங்கள். Another 10 minutes I will be here. எங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு செய்ய தயாராக இருக்க கூறி இந்நாட்டில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் அறிவியலாளர் E.K.T. Sivakumar அவர்கள் தம் உரையில் தாம் கடந்து வந்த பாதைகளை நினைவு கூர்ந்தார். பெற்றோர்களையும் மூத்தோர்களையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். விருது பெற உள்ள ஆசிரியர்களுக்கு தம் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
நானும் உங்களில் ஒருவன். ஏனென்றால் நானும் ஒரு ஆசிரியருடைய மகனாக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். ஆசிரியர்கள் என்று சொன்னால் கற்களை சிற்பமாகவும் மலர்களை மாலையாகவும் மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். உலகத்தில் நிறைவான பணி எது என்று சொன்னால் பலரும் சொல்லுவார்கள் ஆசிரியர் பணி. அந்த பணி ஒன்றுதான் செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் கொடுக்கும். நிறைய பேர் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. பசி என்று சொன்னால் கண்ணால் பார்க்க முடியாது. தேன் என்று சொன்னால் தேனின் இனிமை கண்டவனுக்கு தெரியாது, உண்டவனே தான் உணர்வான். அந்த விதத்தில் ஆசிரியர் பெருமக்கள் நாட்டினுடைய எதிர்காலத்தை பல மாணவர்களை சிற்பங்களாக வடிவமைத்து நாட்டின் முன்னேற்றத்திற்கு வித்தாக இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்களை என்றும் அனைவரும் உளமாற பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். அவர்களுடைய வாழ்வு தியாக நோக்கோடு, சமூக நோக்கோடு, சீரிய சிந்தனை எண்ணங்களோடு பலரை ஏணியாக இருந்து ஏற்றி பார்த்துக் கொண்டிருந்த ஆசிரியர் சமுதாயத்தை உலகம் என்று மறக்கக்கூடாது. அதனால்தான் இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் ஆசிரியர் டே கூட ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஏன்னா இதே ஆசிரியர் தினம் காரணமாக இருக்கக்கூடிய திரு ராதாகிருஷ்ணன் முன்னாள் ஜனாதிபதி அவரும் எங்கள் பகுதி, என்னுடைய சொந்த ஊரான திருத்தணிக்கு பக்கத்தில் தான் அவருடைய சொந்த ஊர் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லாருக்கும் தெரியும், education is one of the biggest tool to elevate in your career, in your journey, in your life. இன்றைய காலகட்டத்தில் அறிவு தான் மூலதனம். நிறைய இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் அறிவை வளர்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. பல மாணவர்கள் தடம் மாறிய மாணவர்களை எல்லாம் தடம் மாறாமல் காக்கக்கூடிய ஒரு பொறுப்பான இடத்தில், தாய் தந்தையருக்கு அடுத்து கடவுளாக நேசிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்களுடைய பணி மகத்தானது என்றும் மறக்க முடியாதது. ஏனென்றால் எனக்கு ஆசிரியராக இருந்து என்னை கற்பித்தவர்களை இந்த நேரத்தில் நான் நினைக்க காரணம், இந்த நிலைக்கு இந்த வேலையில் நான் சொன்ன மாதிரி சென்ற ஆண்டு சில ஆண்டுகளுக்கு முன்பாக மாண்புமிகு நீதியரசர் ஜோதிமணி ஐயாவும் நானும் கலந்துக்கணும். இது இரண்டாவது முறை இந்த நிகழ்ச்சிக்கு காரணம், இந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவர் என்னுடைய அன்பு சகோதரர் கே.ஆர். ஜெயக்குமார். அவரும் நான் வந்து அரிமா சங்கத்தில் கோர்ட், அதனால ரொம்ப நெருக்கமான, நான் கூட சில அலுவலாக டெல்லியில் இருந்தேன். இந்த நிகழ்ச்சிக்காகவே வந்தேன்.
324N மாவட்டத்தின் ஆலோசகர் முன்னாள் மாவட்ட ஆளுநர் டாக்டர் மணிலால் அவர்கள் விருது பெறும் ஆசிரியர்களை பாராட்டினார். இந்த பள்ளி ஆசிரியர்கள் இங்கு படிக்கும் மாணவர் நலன் கருதி மாலை வேளைகளில் சிறப்பு வகுப்புகள் எடுத்து வருவதை குறிப்பிட்டு அதனை வெகுவாக பாராட்டினார்.
மரிய செல்வம் டீச்சர் அவங்க நல்லா தெரியும். அவங்க ரொம்ப அமைதியாக காமாக இருப்பாங்க. அதுபோல் இதுக்கு பின்னாடி நிறைய டீச்சர்ஸ், நான் ஒவ்வொருத்தரையும் நான் சொல்லுவேன், இந்த டீச்சர்ஸ் இல்லைன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேட்டட். மற்ற டீச்சர்ஸ் எல்லாம் கூட நான் நிறைய வாட்ச் பண்ணுவேன். ப்ரைவேட்டில் வந்து டியூஷன் எடுப்பாங்க வீட்டுக்கு போய், இவங்க அங்கே டியூஷன் எடுக்க மாட்டாங்க. இதே ஸ்கூலில் இங்கே இருந்து 8 மணிக்கு மேலே தான் டியூஷன் முடிச்சுட்டு போவாங்க. அவங்க ஹஸ்பண்ட்னா வெளியில் வந்து பைக் வச்சு காத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு டெடிக்கேட்டட். இவங்க நினச்சா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ப்ளஸ்னா வீட்டிலே எடுக்கலாம். மாதம் ஒரு 40, 30, 40 ரூபாய் கிடைக்கும். They won't do it. நான் நல்லா வாட்ச் பண்ணியிருக்கேன். இல்லை, இந்த ஸ்கூலுனாலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த மாணவர் செல்வங்களும் அந்த அவங்களுக்கு கற்பித்து பாடம் நடத்துகிற ஆசிரியர் பெருமக்கள். ஏன்னா அங்கே உட்கார்ந்து தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நம்மளும் ஸ்டூடெண்ட் தானே, இங்கே உட்கார்ந்து தான் இன்னைக்கு படிப்படியாக இங்கே வந்திருக்கோம். அதனால் மாணவர்களுக்கு ஐயா அவர்கள் பேராசிரியர் சொன்னது போல், நீங்கள் இந்த நேரத்தில் படிக்கிற வயசு, இந்த நீங்கள் தவற விட்டீங்கன்னா இந்த திருப்பி இந்த மாணவ பருவம் வராது. ஆசிரியர்களை மதியுங்க. மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்தை லாஸ்டாக தான் சொல்றாங்க, குருவை தான் முதல்ல சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு ஆசிரியர் தான் முதற் கடவுள். அந்த வகையில் இந்த தினம் விருது பெறுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்தின் கேபினெட் செயலர் லயன் KJ Aravind அவர்கள் தம் நினைவுகளை மீட்டெடுத்து சிறப்பு விருந்தினரிடம் பொறியியல் பட்டம் பெற்றதை மகிழ்வோடு நினைவு கூர்ந்தார். ஆசிரியர்களுக்கு பாராட்டையும் மாணவர்களுக்கு அன்பையும் தெரிவித்தார்.
ஸோ இன்னைக்கு இந்த டீச்சர்ஸ் டே நம்ம கிண்டி ஸ்கூலில் நடக்கிறது வந்து நான் ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நம்ம கிண்டி ஸ்கூல் வந்து தெரியும், நம்ம இது வந்து இந்த பள்ளி வந்து 61 வருஷமாக நம்ம இந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த 61 வருஷம் இந்த ஸ்கூல் நடத்துறதுல இந்த டீச்சர்ஸ் டே இங்கே நடக்கிறதுல ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். அதில் நம்ம இந்த 40 டீச்சர்ஸை நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ணி இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு நம்ம இந்த சிறப்பு விருதுகளை நம்ம இங்கே கொடுக்கறதுல வந்து முதலாக வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னருக்கு தான் இது நன்றியை சொல்லணும். ஏன்னா இந்த முடிவை எடுத்து இந்த 40 பேருக்கு வந்து சிறப்பித்து இந்த ஒரு அவார்டு கொடுக்கணும்னு வந்து அந்த ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றி இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை எல்லாரும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த ஆசிரியர் தினம், ஸோ ஆசிரியர்களோட பெருமையை பற்றி ப்ரொஃபஸர் டாக்டர் டி விஸ்வநாதன் சார் ரொம்ப ரொம்ப தெளிவாக பேசினார். ஸோ அவங்களோட ஆசிரியரோட அவங்களோட ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், அதோட கஷ்டங்கள் என்னன்றதை சார் ரொம்ப தெளிவாக பேசினார். ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்ஜினியரிங் ஸ்கூலிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் பண்ணேன். ஸோ 2001 பேட்சில் தான் இன்ஜினியரிங் சேர்ந்தேன். ஸோ 2005ல் முடித்தேன். ஸோ எனக்கு வந்து பட்டம் அளித்ததும் டாக்டர் விஸ்வநாதன் சார் தான். அதில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இந்த விழாவிற்கு என்னை சிறப்புரையாற்றி பர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. So happy Teachers Day to all and congratulations to all the teachers who are going to take the awards. Thank you.
சிறப்பு விருந்தினர்களுக்கு விழாவின் மாவட்ட பொறுப்பாளர் அன்பு பரிசை வழங்கினார். விழா பொறுப்பாளர் 324N மாவட்ட ஆளுநரால் அவரது சிறப்பான சேவைக்காக பன்னாட்டு சான்றிதழ் அளிக்கப்பட்டு பாராட்ட பெற்றார். பிறகு ஆசிரியர்கள் அனைவருக்கும் அவர்களின் தனித்துவமான சிறப்புகள் குறிப்பிடப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. விருது பெற்ற ஆசிரியர்களில் மூவர் சிறப்பான இந்த நிகழ்வையும் இதனை ஏற்பாடு செய்த 324N மாவட்ட ஆளுநரையும் வெகுவாக பாராட்டி தம் நன்றிகளை தெரிவித்தனர்.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த பள்ளி, இந்த Lions Club of Guindy Labour Colony High School Guindy, இந்த பள்ளி எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பதை நான் ஸ்டேட்டஸில் பார்த்துருக்கிறேன். அடிக்கடி மோர் வச்சு ஏழைகளுக்கு கொடுக்கிறீர்கள், ஏதாவது சாப்பாடு கொடுக்கிறீர்கள், இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கிறீர்கள். அதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சேவை நடக்கின்ற இடத்திற்கு நாம் கண்டிப்பாக சென்று வர வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்தேன். எனவே உங்களை எல்லாம் பாராட்டுகின்றேன். தொடர்ந்து இந்த நற்செயல்கள், நல்ல காரியங்கள் அருமையாக இந்த சமூக அக்கறையோடு நீங்கள் செயலாற்ற உங்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆனா இன்னைக்கு சொல்றேன், இப்ப சொல்றேன், தமிழ்நாடு கல்வி அமைச்சர் கிட்ட வாங்கிட்டா கூட அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். இந்திய ஜனாதிபதி கிட்ட வாங்கிட்டா அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். சத்தியமா சொல்றேன். சான்றோர், சான்றோர்னா அறிஞர், அறிவில் சிறந்தவர்கள். இந்த அறிவில் சிறந்த என் அன்பு ஆசான் வைஸ் சான்சலர் என் பேரை சொல்ல தகுதி கிடையாது எனக்கு. அவர் கையால இந்த விருதை வாங்கினது நான் மண்டியிட்டு ஐயாவுக்கு நன்றி சொல்லுகிறேன்.
கூட மேம் கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் என்ன பெருசா பண்ணிட்டேன் இந்த அவார்டு எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட புலம்பிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, இல்ல நீ ஏதோ ஒன்று உனக்காக நீ ஒர்க் பண்ற, இன்னும் மேல மேல நீ ஒர்க் பண்ணுவ. ஆனா இத்தனை நாள் எனக்கு கொஞ்சம் சார் சொன்ன மாதிரி துருப்பிடிச்சு போன அந்த இது ஒரு மைண்டு கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு ஐயா அவர்கள் பேசியதற்கும் அந்த ஒரு உறுதுணைக்கும் தூண்டுதலுக்கும் எனக்கு இப்போ வந்து இன்னும் மேல மேல இன்னும் நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா பசங்களுக்கு நிறைய டீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஐயா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்கிருந்த அனைவருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோர் நெஞ்சமும் மகிழ்வால் நெகிழ்ந்திருக்க நன்றி உரையை பள்ளி ஆசிரியர் லயன் எஸ். பிரமிளா அவர்கள் வழங்கினார். நிகழ்ச்சி முழுவதையும் பள்ளி ஆசிரியர் லயன் கே. கற்பகம் தொகுத்து வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் விழா நிறைவுற்றது. வந்திருந்த அத்தனை பேருக்கும் அறுசுவை உணவு அளிக்கப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.